Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பேராசிரியர் மஞ்சுளா அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
amitshah அவர்கள் tamilisaiக்கு எதிராக அந்த விரல் நீட்டி பேசியது பல்வேறு சர்ச்சைகளை கிளப்பியிருக்கிறது. எச்சரிக்கை கொடுத்தாரு, கண்டிக்கிறாருங்கிறாங்க, சிலர் அறிவுரை தான் வழங்கினார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் tamilisai அவர்கள் annamalai அவர்களுக்கு எதிராக தொடர்ந்து பேசி வந்துட்டு இருந்தார். பாஜகவில் சமூக விரோதிகள் அதிகமாக இப்போ சேர்க்கப்பட்டிருக்கிறாங்க, இது போன்ற குற்றச்சாட்டுகள்லாம் முன்வைத்தார். அது மட்டுமல்ல, tamilisai அவர்கள் வந்து RSS பின்புலத்திலிருந்து வராதவர் என்பதும் ஒரு முக்கியமாக பார்க்கப்படுது. tamilisai தொடர்ந்து சில நேரங்களில் அந்த மாதிரி அவமானப்படுத்தப்படுகிறார் இல்லையா, அதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து அந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் உழைக்கக்கூடிய மக்கள், தொண்டர்கள், சொல்லக்கூடிய வேலைகளை வந்து செய்யக்கூடியவர்கள், இவங்கெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா இடைநிலை சாதி, ஒடுக்கப்பட்ட மக்கள், இப்படி தான் இருப்பாங்க. அப்போது உயரத்துக்கு வர்றவங்க யார், பதவிக்கு இருக்கிறவங்க யார் அப்படின்னு சொன்னால் கண்ணை மூடிட்டு சொல்லலாம், அவ தான், பார்ப்பனர்கள் தான். இந்த சூழலில் ஒரு பெண்ணை, ஒரு ஆளுநரை, முன்னாள் ஆளுநரை, ஒரு மருத்துவரை, தமிழ்நாட்டை சார்ந்தவரை, நல்ல பின்புலம் கொண்ட ஒருத்தரை வந்து நீங்கள் இந்த அளவுக்கு நடத்துறீங்கன்னா அப்போ மற்றவங்களுடைய நிலைமையை யோசிச்சு பாருங்கள். பல பேர் என்ன சொன்னாங்கன்னா, பெண்களுக்கு ரொம்ப ஆதரவான கட்சி, பெண்களுக்கு பாதுகாப்பான கட்சி அப்படின்னு சொல்லிட்டு தான் தலையில் தானே வந்துட்டு மண்ணை வாரி கொட்டிக்கிட்டு போய் சேர்ந்தாங்க. அவங்களுடைய நிலமெல்லாம் இன்றைக்கி என்னாச்சு அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இன்றைக்கி இந்த தேர்தல் அறிவித்து வேட்பாளராகவும் நிறுத்தலை, குறைந்தபட்சம் எம்பின்னு சொல்கிறோம் இல்லையா, ராஜ்யசபா எம்பி, அதுவாகவும் கொடுக்கல, வேற எதையுமே கொடுக்காம கை கழுவி விட்டுட்டாங்கன்னு பார்க்குறோம். அப்போது இந்த சூழலில் இன்னைக்கு tamilisai அவர்களை amitshah அவர்கள் எப்படி நடத்துனாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது பகீர்னு இருக்குது. ஆனால் என்ன ஒரு பிரச்சனைனா, அவங்க ரெண்டு பேருக்குள்ள உண்மையிலே என்ன தான் பேசுனாங்க, என்ன வேணும் அப்படின்வான் கடையில் இருக்கிற ஆள், உடனே வந்திருக்கிற வடிவேலு சொல்லுவான் என்ன வேணும் அப்படின்வான். ஏ என்னதான்டா வேணும், என்னதான் வேணும் அப்படின்வான். அப்போ ரெண்டு பேரும் என்ன சொல்ல வராங்க அப்படின்றது கடைசியாக தான் புரியும். அந்த மாதிரி amitshah அவர்கள் வந்து கோபமாக பேசுகிற மாதிரி இருக்குது, ஏதோ மிரட்டுற மாதிரி இருக்குது, அவருடைய முகபாவனையே வந்து ரொம்ப மோசமாக இருக்குது, கால் மேலே கால் போட்டுக்கிட்டு அவ்வளோ ஒரு ஆணவத்தோடு இருக்கிற மாதிரிலாம் இருக்குது. இவங்க வந்து என்ன பேசுனாங்க அது மறுத்து சொல்கிற மாதிரி இருக்குது, அதுவும் குனிஞ்சு பேசுகிறாங்க, பக்கத்தில் கூட உட்கார முடியல, எல்லாரும் வரிசையாக உட்காந்துருக்குறாங்க. இப்படி வந்து ஒருத்தரை நடத்தலாமா? உண்மையிலேயே அவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனையே இல்லை, இல்லை அவர் வந்து மிரட்டல அப்படின்னு சொன்னால் கூட ஒரு பொது வெளிகளில் ஒரு பொது மேடையில் இவர் chandrababunaidu அவர்களுக்கு முதல்வர்னு சொல்லக்கூடிய அந்த பதவி கிடைக்கக்கூடிய இந்த நேரத்தில் இப்படி ஒரு சர்ச்சையான நிகழ்ச்சி செய்தியை வந்து பரப்புறதுக்கான ஒரு வேலையை பார்க்கணுமா? அவங்க tamilisai அவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த மேடையில் ஏறி வரும்பொழுது மேடையில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் வணக்கம் சொல்லிக்கிட்டே வராங்க. அந்த பண்பாடை நம்ம நினச்சி பார்க்கணும். அப்போது அப்படி வணக்கம் சொல்லிட்டு வரும்பொழுது இவரும் வந்து கையெடுத்து கும்பிட்டுட்டாரு.
திடீர்னு ஞாபகம் வந்த மாதிரி, அம்னீஷியாலேருந்து திடீர்னு வெளியில் வந்த மாதிரி, இங்கே வா வா, நம்ம பசங்களெல்லாம் கூப்பிடுவோம் இல்லையா, ஏய் இங்கே வா, அந்த மாதிரி ஒரு டோனில் இருக்குது அதை பார்க்கும் பொழுது. அப்போ இவங்கெல்லாம் பெண்களுக்கு என்ன மதிப்பும் மரியாதையும் கொடுக்க போகிறாங்க? பாஜக அப்படின்னு சொன்னாலே பாரதிய ஜனதா கட்சி அப்படின்றது மாதிரி பாலியல் ஜல்சா கட்சி அப்படின்லாம் வந்துடுச்சு. அப்படின்னா பெண்களை வந்து இவங்க வெறும் பாலியல் பொருளாக தான் நினச்சி பார்க்குறாங்க அப்படின்றது புரிஞ்சிடுச்சு. இப்போ இந்த சூழலில் ஒரு மதிப்பு மிக்க ஒருத்தரை, அவங்க வந்து எத்தனையோ தேர்தல்களை சந்திச்சிருக்காங்க, தேர்தலில் தோல்வியும் அடைஞ்சிருக்காங்க. அப்படி தோல்வி அடைஞ்சப்பவும் கூட சொல்லியிருக்கிறாங்க, நான் வந்து பணம் இல்லாதவ, மக்களுக்கு பணத்தை வந்து கொடுத்துருந்தா இந்நேரம் எனக்கு ஓட்டு போட்டிருப்பாங்க, இந்த மாதிரியான இதெல்லாம் கூட பேசியிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு நபரை குறைந்தபட்சம் நீங்கள் உண்மையிலேயே அவங்கக்கிட்ட பேசணும் அப்படின்னா ஒன்று எழுந்து நின்று பேசியிருக்கலாம், இல்லை அவங்கள கூப்பிட்டு இன்னொரு ஒரு இடத்துல ரெண்டு பேரும் உட்கார வச்சு பேசியிருக்கலாம். ஆனால் ரொம்ப ஆணவ போக்கோட, ரொம்ப திமிருத்தனத்தோட, அந்த பாடி லாங்குவேஜ்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த உடல் மொழி. இன்றைக்கெல்லாம் அரசாங்கம் வந்து பள்ளிக்கூடத்திலேயே மாணவர்களை வந்து கடுமையாக பேசக்கூடாதுன்னு சொல்லுது. கொம்பெடுத்து அடிக்கக்கூடாது, கைகளாலையும் அடிக்கக்கூடாது, கடுமையாகவும் பேசக்கூடாதுன்னு சொல்லுது. அப்போ இவங்களுக்கெல்லாம் யார் பாடம் நடத்த போகிறாங்க? அப்போ இவங்களுக்கெல்லாம் அந்த வரையறையே கிடையாதா? ஒருத்தரை எப்படி நடத்தணும் தன்னுடைய கட்சியில் இருக்கக்கூடியவங்க, அதுவும் அந்த அம்மையார் யார், இன்னைக்கு நேற்று கட்சியில் சேர்ந்தவங்களா? இல்லை. ஏதாவது பதவி கொடுப்பாங்க அப்படின்றதுக்காக கட்சியில் சேர்ந்தவங்களா? இல்லை. அவங்க 1999லேருந்து இந்த பக்கம் வந்துட்டாங்க. 25 வருஷம் வெள்ளி விழா ஆண்டு. இது வரைக்கும் அவங்க இந்த கட்சியில் எவ்வளவு தூரம் உழைச்சிருப்பாங்க? ஆரம்ப காலங்கள்லாம் ஒவ்வொரு வருஷத்தில் என்னென்ன பண்ணுறோம் அப்படின்றத ரிப்போர்ட்ஸ், அறிக்கைகளாக வந்து தயார் பண்ணி மேலிடத்துக்கு கொடுத்தவங்க தான் tamilisai அவர்கள். அப்போது அவங்களுடைய செயல்பாடு முறைகள், அவங்க வந்து பிரச்சாரம் பண்ணக்கூடிய தொனி, இதுக்கு முன்னாடி அவங்க வந்து தொலைக்காட்சிகள்லாம் விவாதங்களில் பங்கெடுத்திருக்கிறாங்க. அப்போல்லாம் எந்த அளவுக்கு அவங்க வந்து உழைச்சிருக்கிறாங்க அப்படின்றது amitshah அவர்களுக்கு நல்லாவே தெரியும். அப்படி தெரிஞ்சிருந்தும் கூட இன்னைக்கு இந்த தேர்தலில் சுத்தமாக தமிழ்நாட்டில் வரல அப்படின்றதுக்காக அவங்கள அந்த மாதிரி பேசுறது அப்படின்றது ரொம்ப தவறான ஒரு மனநிலை. பஞ்சாபில் கூட சுத்தமாக இல்லை, பாஜக வெற்றி பெறலை. அப்போ அங்கே என்ன பண்ண போகிறீங்க? இப்போ இந்த கேள்வியை வந்துட்டு நீங்கள் tamilisai அவர்களை பார்த்து இந்த மாதிரி நடந்துக்கிறீங்களே.
இல்லை, நேற்று வரை tamilisaiயை கிண்டல் அடித்து விமர்சித்து வந்த தமிழகத்தில் நேற்று வரைக்கும் கிண்டல் அடித்து விமர்சித்து வந்தாங்க. இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே tamilisaiக்கு ஆதரவாக கொந்தளிச்சிருக்கு இல்லையா? இது எப்படி பார்க்குறீங்க?
இப்போது tamilisai அவர்கள் வந்து பாஜகவில் சேர்ந்தப்போ யாருமே வாழ்த்து சொன்னது கிடையாது. ஆனால் பாஜகவில் வந்து அவங்களுக்கு ஆளுநர் அப்படின்ற ஒரு பொறுப்பு கொடுக்கும் பொழுது திராவிடர் கழகத்திலேருந்து வாழ்த்து வந்தது. ஏன்னா ஒரு பெண்மணி, தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு பெண்ணுக்கு இப்படி ஒரு அரசியலில் அங்கீகாரம் கிடைச்சிருக்கு அப்படின்றதுனால ஒரு வாழ்த்து சொன்னாங்க. அவங்க இருக்கிற பாஜகவுக்கு அந்த வாழ்த்து கிடையாது. அப்போது இப்போ கூட ஒரு பாஜகவினுடைய நிர்வாகிக்கு இந்த மாதிரி நடந்தது அப்படின்றத விட ஒரு தனி மனிதனாக நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மானமும் அறிவும் தான் மனிதருக்கு அழகு, சுயமரியாதை தான் நம்முடைய முகம். அந்த சுயமரியாதைக்கு ஒரு அவமானம் ஏற்படும் பொழுது ஒட்டு மொத்தமாக தமிழ்நாட்டில் இருந்து நம்ம குரல் கொடுக்குறோம். இது tamilisaiக்கு மட்டும் கிடையாது, வேற யாருக்காவது இந்த மாதிரி நடந்திருந்தா கூட தமிழ்நாட்டில் இருந்து ஒரு குரல் வந்து நிச்சயமாக ஒலிச்சிருக்கும். அதுதான் உண்மை, அதுதான் நடைமுறை. அதனால் அவங்களுடைய அந்த பாஜகவில் போய் இணைஞ்சதில் தமிழ்நாட்டில் யாருக்குமே வந்து உடன்பாடு கிடையாது. ஏன்னா அவங்க ரொம்ப பாரம்பரியம் மிக்க காங்கிரஸ் குடும்பத்தை சார்ந்தவர்கள். ஆரம்ப கட்டங்கள்லாம் ராஜ் தொலைக்காட்சியில் நீங்களும் பேச்சாளராகலாம்னு ஒரு நிகழ்ச்சி நான்லாம் பங்கெடுத்திருக்கிறேன். அப்போது இவர் குமரி அனந்தன் அவர்கள் நடுவராக இருந்து ரெண்டு தரப்பினரையும் பேச விடுவாங்க, கல்லூரி மாணவர்களை. அந்த மாதிரி பேச வரும் பொழுது இவங்க தான் நெறியாளராக நின்று ஒவ்வொருத்தரையாக கூப்பிடுவாங்க. அப்போது அந்த ஒரு ஒரு எபிசோடுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு நடுவில் இவங்க போய் இது ஆடையை வந்து மாற்றிட்டு வர்றது, ஒரு மருத்துவராக இருந்து இந்த அளவுக்கு இலக்கியம் நோக்கி வராங்களே அப்படின்றது ஒரு பெரிய மகிழ்ச்சியான ஒரு விஷயம்தான். அப்போது அவங்க அப்பாவுக்கு எவ்வளவு தூரம் அவங்க ஆதரவோடு இருந்திருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது திடீர்னு வந்து அதற்கு நேர் எதிரான ஒரு சித்தாந்தம் கொண்ட ஒரு கட்சியில் இணைஞ்சிட்டாங்க அப்படின்றது ரொம்ப பெரிய வருத்தம் தான். கிட்டத்தட்ட தற்கொலை முயற்சி மாதிரி. அதுக்கெல்லாம் நம்ம யாருமே வாழ்த்து சொல்லலை, அதுக்கெல்லாம் நம்ம யாரும் வரவேற்பு கொடுக்கல. ஆனால் இன்னைக்கு அவங்க சுயமரியாதைக்கு இப்படி ஒரு அவமானம் நடந்திருக்கு. நீங்கள் கேளுங்க, கட்சியில் ஒரு பிரச்சனை இல்லை, இவங்க ஏதோ பேசிட்டாங்க, இல்லை இவங்களுடைய மேலே உங்களுக்கு அதிருப்தி இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் கேளுங்க. ஆனால் அதை எப்படி கேட்க வேண்டும், அந்த ஒரு வரைமுறை நெறிமுறைன்னு ஒன்று இருக்கு இல்லையா? நீங்கள் வந்து உள்துறை அமைச்சராக இருந்தால் இந்த நாட்டுக்கு வந்துட்டு ரொம்ப முக்கியமான பதவி வகிச்சா அதுக்காக எல்லாரையும் இந்த மாதிரி கிள்ளிக்கீரையாக நீங்கள் பயன்படுத்துவீங்களா? இதுதான் அரசியல் சட்டமா? இப்படி தான் வந்துட்டு பாஜக எல்லாரையும் நடத்துமா? அப்படின்னா இந்த ஆட்சி எதற்கு அப்படின்ற ஒரு நிலைக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள்லாம் கொதிச்சு போயிருக்கிறாங்க. இப்போ இந்த tamilisai அவர்களை நீங்கள் இவ்வளவு தூரம் இப்படி நடத்துறீங்களே, நிர்மலா சீதாராமன் அம்மையாரை இந்த மாதிரி நீங்கள் நடத்த முடியுமா? அதுக்காக அவங்கள இந்த மாதிரி நடத்துங்கன்னு நான் சொல்ல வரல. அந்த அம்மையார் தேர்தலில் கூட நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கேட்டால் பணம் இல்லைங்க. எப்படிங்க பணம் இல்லாமல் போகுன்றதே தெரியல. ஏன்னா கட்சி தான் எல்லாருக்குமே செலவு பண்ணிக்கிட்டு இருக்கு. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு பணம் இல்லைங்க. ஏன்னா மக்களை பார்க்கக்கூடிய தைரியம், மக்கள்கிட்ட நின்று ஓட்டு கேட்கக்கூடிய ஒரு தைரியம் இவங்களுக்கு கிடையாது. அதனால் இவங்க தேர்தலில் நிற்கலை. தேர்தலில் நிற்காத அந்த நபருக்கு மறுபடியும் வந்து நிதியமைச்சர்ன்ற பொறுப்பு கொடுத்து அதோட நிற்கலை, கார்ப்பரேட் அதாவது பெருநிறுவன விவகாரத்தினுடைய அமைச்சராகவும் அவங்கள வந்து நீங்கள் ஏற்றி அழகு பார்க்குறீங்க. ஆனால் இந்த அம்மா ரெண்டு இடத்துக்கு வந்து ஆளுநராக இருந்து அதை வந்து ராஜினாமா பண்ணிட்டு இன்னைக்கு தேர்தலில் நின்று தோற்று போயிட்டாங்க. அந்த தோற்று போனதுக்கு யார் காரணம் அப்படின்னு அவங்க ஒரு பரிசீலனை பண்ணுறாங்க, ஒரு அனாலிசிஸ். அந்த மாதிரி பரிசீலனை பண்ணும் பொழுது ஒருவேளை அதிமுகவோட கூட்டணி வச்சிருந்தா ஜெயிச்சிருக்கலாமோன்னு நினைக்கிறாங்க.
அதுக்கு அதிமுகவில் இருக்கக்கூடிய அந்த தலைவர்களும் ஒரு காரணம், அவங்களும் அந்த மாதிரியான ஒரு அறிக்கையை வெளியிடுறாங்க. இப்போ இந்த சூழலில் நம்ம எதுவுமே இல்லாமல் போயிட்டோமே. ஒரு 25வது வருஷத்தில் நமக்கு கிடைச்ச பொறுப்பு என்ன அப்படின்னா பாஜகவினுடைய உறுப்பினர் போல. வேற என்ன இருக்குது? ஆளுநராக இல்லை, மாநில தலைவராக இல்லை, அமைச்சராக மத்திய அமைச்சராக இல்லை, இணை அமைச்சராக இல்லை, அப்படின்னா பாஜகவோட உறுப்பினருங்க நாங்கள் 25 வருஷமாக இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு நிலைமைக்கு நம்ம வந்துட்டோமே அப்படின்ற ஒரு ஆதங்கம். அதனால் பேசினாங்க. இந்த கூட்டணி அப்படின்றது வந்து ஒரு உக்தி தான், அது ஒரு வியூகம். அப்படி கூட்டணியில் இருந்தோம் அப்படின்னு சொன்னால் கட்சி ஒன்றும் பறி போயிடாது அப்படின்னு பேசுகிறாங்கன்னா அப்போ அவங்களுக்கு மனசுக்குள்ளே எவ்வளோ வருத்தம் இருந்திருக்கும். ஏன் அந்த வருத்தம்? இங்கே இருக்கக்கூடிய மாநில தலைவர் annamalai அவர்கள் ஒரு பெரிய பிம்பத்தை கொண்டு வந்து நிறுத்தினார். என்ன அப்படின்னா, தாமரை அப்படின்றது அங்கங்கே முளைச்சிடுச்சு, மலர்ந்துடுச்சு, இப்படி இருக்கும் தெரியுமா, திமுகவே வந்து அப்படியே கழிச்சு கட்டிடும் அப்படின்னு சொல்கிற மாதிரி தொடர்ச்சியான ஒரு பொய் பிரச்சாரத்தை பண்ணிக்கிட்டே இருந்தார். சரி, அது உண்மைதான் போல இருக்கு அப்படின்னு நம்பி நின்று கடைசியில் இன்னைக்கு ஒன்றுமே இல்லாமல் ஆயிட்டாங்க. இப்போ இந்த சூழலில் தான் அவங்க அப்படி ஒரு பேட்டியை வந்து கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி பேட்டி கொடுக்கும்போது கூட அவங்க என்ன சொல்கிறாங்க, நான் சொல்கிறது பொய்யா இல்லையா அப்படின்றத நீங்கள் annamalai அவர்களையே வந்துட்டு பேட்டி காணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அந்த அளவுக்கு தைரியத்தோட பேசக்கூடிய ஒரு நபரை நீங்கள் சாதாரணமாக நினைக்கிறீங்களே. இத்தனைக்கும் அந்த ஆந்திராவினுடைய முன்னாள் ஆளுநராக இருந்திருக்காங்க, அதனுடைய அடிப்படையிலையும் அவங்கள வந்து அங்கே கூப்பிட்டுருக்காங்க. இப்போ அப்படி வந்து ஒரு அரசாங்கத்தினுடைய அழைப்பை ஏற்று வந்திருக்கக்கூடிய ஒரு பெண்மணியை ஏய் இங்கே வா அப்படின்னு சொல்கிற மாதிரி கூப்பிடுறது அப்படின்றது அந்த திமிரனுடைய உச்சம் இல்லையா? அப்போது நீங்கள் இந்த உயர் பதவிகளில் இருக்கிறதுக்கான தகுதி வந்து உங்களுக்கு முதல்ல இருக்கா?
தொடர்ந்து இப்போ பாஜக பெரும்பான்மை இல்லை, என்டிஏ கூட்டணி அமைந்தால் பாஜக வந்து தன்னுடைய இயல்புல இருக்கிறது, modi யும் amitshah வுடைய இயல்பு மாறிடும், பழையபடி அந்த ஒரு ஆணவம் இருக்காதுன்னு சொன்னாங்க. ஆர்எஸ்எஸ் கூட பாஜகவுடைய நெருக்கமான அமைப்பு தான், அவங்க கூட கண்டிச்சிருந்தாங்க, அகங்காரத்தோடு இருக்கக்கூடாது, சேவர்களாக இருக்கும்போது அகங்காரம் கூடாதுன்னு சொல்லி அவங்களும் எச்சரிச்சிருந்தாங்க. ஆனால் தொடர்ந்து இப்போ modi ஆகட்டும் கூட்டணி கட்சிகளுக்கு முக்கிய பதவிகளை கொடுக்கல, சில விஷயங்கள்ல மாறுபடுறாரு, தன்னுடைய இயல்பிலே தான் இருக்கிறாரு. இப்போ amitshah வுடைய நடவடிக்கையும் காட்டுது தன்னுடைய இயல்பை மாற்றிக்கொள்ளவே இல்லை அவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
அது நமக்கு ஒரு பழமொழி இருக்குது, ஜென்ம புத்தி செருப்பால் அடித்தாலும் போகாது அப்படின்ட்டு. நான் இந்த இதை வந்து தவறாக பயன்படுத்துகிறேன் அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். அப்போது இயல்பு அப்படின்றது மாறாது, கட்டையோட கைலாசம் அப்படின்வோம். ஏன்னா அந்த உள்ளுக்குள்ளே அது அப்படி தான். இப்போ ஒரு வாஷிங் மிஷினை எடுத்து டிசைன் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க என்ன டிசைன் பண்ணியிருக்கிறாங்களோ அந்த வேலையை மட்டும்தான் அது செய்யும். அதை தாண்டி அயன் பண்ணி கொடுன்னா அதெல்லாம் கொடுக்காது. அந்த மாதிரி இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் என்ன இருக்குன்னா முழுக்க முழுக்க ஆணவம், அகங்காரம், தான் மட்டும்தான் அந்த ஊடக வெளிச்சத்தில் இருக்கணும் அப்படின்னு நினைப்பவர் யாருன்னா பிரதமர் அவர்கள். இன்னைக்கு அவரை தாண்டி இந்த பக்கத்துலேயும் அந்த பக்கத்துலேயும் இவர் chandrababunaidu அவர்களும் இந்த பக்கம் nitishkumar அவர்களும் இருப்பதே அவருக்கு ரொம்ப உறுத்தலாக இருக்குது, எப்படிரா அப்படின்னு சொல்லி. இப்போ இந்த சூழலில் இவர் amitshah அவர்களும் அதுக்கு ஒன்றும் குறைஞ்சவர் கிடையாது. ஏன்னா பிரதமர் அவருடைய நண்பர் தான் amitshah. நீ யார் என்று உங்களை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய நண்பர்களை சொல்லுங்கள், நான் உங்களை பற்றி சொல்கிறேன் அப்படின்வாங்க. அப்போ இவர் என்ன மனநிலையில் இருக்கிறாரோ அந்த மனநிலை தான் அவருக்கும் அப்படின்றத நம்ம எளிமையாக புரிஞ்சுக்கலாம். அதனால் மேலிடம் வேணால் வந்துட்டு நீங்கள் பணிவாக இருங்க. எது வரைக்கும் பணிவாக இருங்கன்னா வேலை நடக்கிற வரைக்கும் பணிவாக இருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுடைய விஸ்வரூபத்தை காட்டிக்கலாம். ஏன்னா பிரதமர் இன்னைக்கு பிரதமரானதுக்கே காரணம் என்னென்னா குஜராத்தில் நடந்த கலவரம் தான். அந்த கலவரத்தின் காரணமாக அதுக்கு வந்து ஒரு அங்கீகாரம் கொடுக்கறதுக்காக தான் RSS வந்து இன்னைக்கு அவரை பிரதமராகவே மாற்றி வச்சிருக்கு. இப்போ இந்த சூழலில் எதுக்காக பணிவாக இருக்க சொல்கிறீங்க அப்படின்னா, அப்புறமா நீங்கள் உங்களுடைய ஆணவத்தை காட்டிக்கோங்க. ஏன்னா இன்னும் நம்ம கூட்டணியில் வந்துட்டு தொங்கிக்கிட்டு இருக்கோம் இல்லையா, தொங்கும் பாராளுமன்றம் அப்படின்னு தொங்கிக்கிட்டு இருக்கிறனால அது வரைக்கும் கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லுது. அதனால் அதுவும் உண்மை கிடையாது. இவங்க வந்துட்டு பணிவு மாதிரி நடிப்பாங்க, அதுவும் உண்மை கிடையாது. இவங்களுடைய உண்மை முகம் எதுன்னா tamilisai அவர்களை இவங்க நடத்துனாங்க பாருங்க, அதுதான் உண்மை முகம்.
நீட்டுக்கு எதிராக தமிழ்நாடு ஆரம்பத்திலிருந்தே போராட்டங்களை முன்னெடுத்தாங்க, வழக்குகள் தொடர்த்தாங்க. தமிழ்நாடு தொடர்ந்து போராடி கொண்டே இருந்தது. இன்றைக்கு neet முறைகேடு விஷயம் வந்து இந்தியா முழுவதும் பரவலாக வெடித்திருக்குது. இந்தியா முழுவதும் போராட்டங்கள் வெடிக்குது. குறிப்பாக பாஜகவுடைய துணை அமைப்புகளே போராட்ட களத்தில் இறங்குறத நம்ம பார்க்குறோம். இந்த neet விவகாரத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
neet விவகாரம் உண்மையிலேயே ரொம்ப ஏமாத்து வேலை, மோசமான போக்கை கொண்ட ஒரு இதுவாக தான் கொண்டு வராங்க. அதாவது தமிழ்நாட்டு மக்களை யாரெல்லாம் வந்துட்டு பாஜகவை ஆதரிக்கலையோ அந்த மாதிரியான மாநிலங்களை வந்து வஞ்சிக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட தான் வருது. ஆனால் அதை வந்து இன்னைக்கு காலகட்டங்களில் பாஜகவை சார்ந்த அவங்களுடைய அமைப்புகளே புரிஞ்சுக்கிச்சு அப்படின்றதான் நமக்கு இன்னைக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இவர் சொல்லுவார் பாருங்க வடிவேலு, உங்களுக்கு வந்தால் ரத்தம், எனக்கு வந்தால் தக்காளி சட்னியாடா. அந்த மாதிரி இவ்வளோ நாள் வந்து தமிழ்நாட்டில் இருந்து ஒரு போராட்டத்தை நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம். நம்ம முதல்வர் வந்து இந்த தேர்தல் அறிக்கையிலேயே என்ன கொடுக்குறாருன்னா, நீட்டுக்கு ஒழிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வராரு. ஆனால் நீட்டை இன்னும் ஒழிக்க முடியல அப்படின்றது போராட்டத்திலேயே இருக்குது அப்படின்றது கொஞ்சம் கவலைக்கிடமான செய்தி தான். அதற்கு எதிராக தான் நம்ம உதயநிதி ஸ்டாலின்லேருந்து எல்லாருமே வந்து நீட்டுக்கு எதிராக ஒரு போராட்டத்தை வள்ளுவர் கோட்டத்தினுடைய வாசலில் நம்ம நடத்தணும். அதற்கு எதிராக நம்ம தீர்மானங்களை எல்லாம் நிறைவேற்றி ஆளுநர் அவர்களுக்கும் அனுப்பிச்சோம்.
ஆளுநர் அவர்கள் எப்பவும் போல அப்படியே கை கழுவி விட்டுட்டாரு. இப்போது நீதிமன்றம் தலையிட்டுச்சு அப்படின்றதெல்லாம் ஒரு பக்கம். அப்போ இவ்வளோ நாளாக நம்ம காட்டு கத்து கத்திட்டு இது வேண்டாங்க வேண்டாங்கன்னு சொல்லும் போதெல்லாம் இவங்களுக்கு தக்காளி சட்னி வந்திருக்கு, தக்காளி சட்னி வந்திருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு இப்போ இன்னைக்கு உண்மையிலேயே அந்த இது பாதிப்பை அனுபவிக்கும் பொழுது ஐயோ இது ரத்தங்க அப்படின்னு சொன்னால் அப்போ எவ்வளோ இது இருக்கும் உங்களுக்கு மன அழுத்தம். அப்போ இன்னொருத்தன் எக்கேடு கெட்டு ஆனாலும் ஒழிட்டோம், நம்ம வரைக்கும் நல்லா இருக்கிறோமா? வடக்குலலாம் +2ல கூட பசங்க பாஸ் பண்ண மாட்டாங்க. ஆனால் neet தேர்வுகளில் முழு மதிப்பெண் எப்படி எடுத்திருப்பாங்க. எப்படிரா இது நடக்கும் அப்படின்னு கேட்டால் இப்போ தான் தெரியுது, கொஷின் பேப்பர் லீக் அவுட் ஆகுது. அதே மாதிரி ஒரே ஒரு மையத்தில் எழுதியிருக்கக்கூடிய மாணவர்களில் 6 பேர் 720 எடுத்திருக்காங்க. மொத்தம் 180 கேள்விகள். அந்த 180 கேள்விகளுக்கும் 4 4 மார்க்கு. அப்போ 720ன்னு வரணும். அப்போ 4 மார்க்கு கொடுக்கும் பொழுது சரியாக இருந்ததுன்னா, தப்பாக இருந்ததுன்னா என்ன பண்ணுவாங்கன்னா 4 மார்க்கும் கிடையாது. அதே மாதிரி தப்பாக இருந்தால் ஒரு மார்க்கு மைனஸ் வேறு, அதை தான் நம்ம நெகட்டிவ் மார்க்னு சொல்லுவோம். அப்போ இந்த சூழலில் 720 வந்துட்டால் பிரச்சனை இல்லை, அப்போ எல்லாமே சரியாக எழுதியிருக்கீங்க. இந்த 717, 718 இந்த மாதிரி மார்க் வருதுன்னா எப்படி வரும்? இப்போ 180 கேள்வியில் ஒரு கேள்வி தப்பாக எழுதிட்டீங்க, அப்போ 179 கேள்வி சரியாக எழுதியிருக்கீங்க. இப்போ 179 × 4 அப்படின்னு போட்டிங்கன்னா 716ன்னு வரும். இப்போ கடைசி கேள்வியை நீங்கள் தப்பாக எழுதியிருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு மார்க்கை வந்து மைனஸ் பண்ணணும். அப்போது 715ன்னு வரணும். ஆனால் இங்கே என்ன வருது? 718ன்னு வருது, 719ன்னு வருது. எப்படி இந்த மார்க் வர முடியும்? அப்போது இந்த மார்க்கில் வந்துட்டு இவங்க திருட்டு வேலை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. இதைத்தான் நம்ம ஆரம்பத்திலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், இது வேணாங்க, இது வந்து ஏமாத்து வேலையாக இருக்குது, இது வந்து வட மாநிலங்களுக்கு இருக்கிறவங்களுக்கு சாதகமாக இருக்குது, இது வேண்டாங்க அப்படின்னு ஒரு பக்கம் சொன்னோம். அங்கே வந்து +2வே முடிக்காதவங்க, முடிக்க முடியாதவங்க இங்கே வந்து மருத்துவராக வந்து பயிற்சி எடுக்கிறாங்க. இங்கே வந்து பயிற்சி எடுத்துக்கிட்டு என்ன பேசுகிறாங்க, என்ன இந்த ஜனங்களுக்கு ஹிந்தியே தெரியலையே அப்படின்னா நீங்கள் உட்காந்து ஹிந்தி சொல்லிக் கொடுங்க, நீங்கள் மருத்துவம் பார்க்காதீங்க, உட்காந்து ஹிந்தி சொல்லிக் கொடுங்க. வேறு மாநிலத்திலேருந்து இங்கே வந்துட்டு இந்த மாநிலத்தினுடைய மொழி என்ன அப்படின்ற குறைந்தபட்ச அறிவு கூட இல்லாமல் இவங்கெல்லாம் மருத்துவராக என்ன சாதிக்க போகிறாங்கன்னு தெரியல. இது ஒரு பக்கம். ஒரு மருத்துவம் பார்க்கறதுக்கு முதல்ல என்ன தேவைன்னா மனநிலை. இப்போ நான் வந்துட்டு மருத்துவம் வந்து படிச்சுட்டு வந்தால் கூட ஒரு நோய் உற்ற ஒருத்தரை பார்க்கும் பொழுது எனக்கு அருவருப்பு ஏற்படக்கூடாது.
அருவருப்பு ஏற்பட்டுச்சுன்னா நான் மருத்துவர் ஆகிறதுக்கான தகுதியே இல்லாதவள்னு அர்த்தம். அந்த மாதிரி நீங்கள் மக்களோட இருக்கணும் அப்படின்னு சொன்னால், மக்களுக்கு சேவை செய்யணும்னு சொன்னால், அப்போது நீங்கள் பணம் கொடுத்துட்டு படிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களால் சேவை செய்ய முடியுமான்னு கேட்டால் நிச்சயமாக முடியாது. அதனால தான் நம்ம ஆரம்பத்துலேருந்து தமிழ்நாட்டிலேருந்து இதுக்கு ஒரு எதிர்ப்பை வந்து தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருந்தோம். உடனே என்ன சொல்லிட்டாங்கன்னா, தமிழ்நாட்டு பிள்ளைங்கள்லாம் அறிவில் கொஞ்சம் கம்மி மட்டம், அதனால தான் அவங்களால தேர்வு எழுத முடியலன்னு. ஆனால் இன்றைக்கி நீங்கள் கணக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு பிள்ளைகள் எந்த அளவுக்கு தேறி இருக்கிறாங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அப்போது இந்த சூழலில் தான் இன்றைக்கி வடக்கில் இருக்கிறவங்கெல்லாம் முழிச்சுக்கிட்டாங்க, ஐயோ இதில் இவ்வளவு முறைகேடு நடக்குது, அதனால் இந்த neet தேர்வு வந்து இருக்கக்கூடாது அப்படின்றத இன்றைக்கி தான் புரிஞ்சுக்கிறாங்க. அதனால் எல்லா விஷயத்துலேயும் சமூக நீதியாகட்டும், பெண் கல்வியாகட்டும், பொருளாதார முன்னேற்றமாகட்டும், தமிழ் தான் இந்தியாவுக்கே முன்மாதிரி மாநிலமாக இருக்கின்றது. அதில் நீட்டும் அதுக்கு ஒரு சாட்சி.
திமுக கூட்டணி நாடாளுமன்றத்தில் 40க்கு 40 இடங்கள் கைப்பற்றியதை நம்ம பார்த்தோம். முதல்வர் அவர்கள் இன்றைக்கு ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாரு. அதாவது 200 இடங்களுக்கு மேலே வருகிற சட்டமன்ற தேர்தல் தான் இலக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறார்ல, இது சாத்தியம்னு நீங்கள் பார்க்குறீங்களா?
ஏன் சாத்தியப்படக்கூடாது? சாத்தியமாகலாம். மக்களை நோக்கி மக்கள்
இல்லை, 200 தொகுதிகள் அப்படிங்கும்போது அதிமுக மொத்தமே 234 தொகுதிகள் தான். 200 தொகுதிகள் அப்படிங்கும்போது அதிமுகவுக்கு வெறும் 34 அப்படின்னு முதல்வர் கணக்கு போடுறாரு. இது வந்து ஒரு தவறான கணக்குன்னு தானே சொல்கிறாங்க அதிமுகவை சார்ந்தவங்க.
அதுதாங்க சொல்லலாங்க. இப்போ நம்ம கட்சியில இருக்கிற கூடிய தொண்டர்களை எல்லாம் நீங்க எப்படி வந்து மோட்டிவேட் பண்ணுவீங்க? அவங்கள இப்போதான் தேர்தல் பார்த்துருக்குறாங்க, இன்னும் ஒரு 2 வருஷத்துக்குள்ள அடுத்த தேர்தல் அப்படின்னா இந்த தேர்தல் முடிஞ்ச உடனே அப்பான்னு ஒரு ஆயாசம் வந்திருக்கிறோம். மறுபடியும் அவங்கள இயங்க வைக்கணும்னா நமக்கு 200 200 அவங்கெல்லாம் 400 400ன்னு சொல்லி கடைசியில் 230 240க்கு வந்து நிற்கிறாங்க. நம்ம வந்துட்டு சொல்லும் போதே கொஞ்சம் பெருசாக சொல்லுவோம். அப்போது கொஞ்சம் உழைக்க உழைக்க தொடங்கினாங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு நல்ல வெற்றிகரமான ஒரு வெற்றி, அதாவது பலம் பொருந்திய ஒரு ஆளுங்கட்சியாக வரணும் அப்படின்னு முதல்வர் வந்து ஆசைப்படுறார். அதில் என்ன தப்பு இருக்குது? இன்னொரு ஒரு சந்தேகம் என்னன்னா, இப்போ அதிமுகவில் ஓரளவு நல்ல ஒரு பலமான எதிர்கட்சியாக வந்துட்டாங்கன்னா அவங்க வெறும்னே அதிமுகவோட இருந்துருவாங்களா, இல்லை அதை கொண்டு போய் பாஜகவில் கொண்டு போய் இணைச்சிருவாங்களா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்குது. நம்மளை பொறுத்த வரைக்கும் அதிமுகவும் திமுகவும் நேரில் இருந்து அடிச்சுக்கலாம். அப்போது திமுகவுக்கு எதிராக அதிமுகவும் அதிமுகவுக்கு எதிராக திமுகவும் தான் சொல்லணுமே தவிர வேறு கட்சிகள் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் இந்த தமிழ்நாட்டினுடைய சித்தாந்தத்திற்கும் இந்த மண்ணினுடைய மக்களுக்கும் பெரிய ஆபத்து வந்துவிடும் அப்படின்ற பயத்தினால்தான் இப்போ முதல்வர் அவர்கள் சொல்லும் பொழுது அதிமுகவுக்கு ஒரு 34 வந்தாலும் கூட பரவாயில்ல, வேற எந்த கட்சியும் வந்துடக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப திட்டவட்டமாக இருக்கிறார். ஏன்னா இன்னைக்கு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட திமுக வெற்றியா, காங்கிரஸ் வெற்றியா, மற்ற கட்சிகள் வெற்றியா அப்படின்னு இல்லை, பாசிச ஆட்சியை வீழ்த்த வேண்டும் அப்படின்றதான் இன்னைக்கு நடந்து முடிந்த தேர்தலினுடைய மிக முக்கியமான போக்கு. அப்படி பார்க்கும் பொழுது இந்த சட்டமன்ற தேர்தல்லையும், அதாவது 2026லையும் அதிமுகவுக்கு ஒரு 34ன்னா கூட பரவாயில்ல, அதை தாண்டி வேற ஏதாவது கட்சிகள் உள்ள வந்துடக்கூடாது, அதுக்காக நம்ம 200 இடங்களையும் எப்படியும் நம்ம கைப்பற்றிடணும் அப்படின்னு அந்த தலைமை வந்து யோசிச்சு பார்க்குது. ஏன்னா பெரியாருடைய மண்ணில் பெரியார் சித்தாந்தம் அல்லாத வேற சித்தாந்தங்கள் வந்தால் என்னெல்லாம் ஆபத்து இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். திடீர்னு குடியுரிமை திருத்த சட்டம் அப்படின்றாங்க, திடீர்னு வேளாண்மை திருத்த சட்டம் அப்படின்றாங்க, திடீர்னு வந்து எல்லாருக்கும் யூனிஃபார்ம் சிவில் கோட் அப்படின்னு சொல்லி சிவில் சட்டத்தை கொண்டு வராங்க. இதெல்லாம் நம்ம எப்படி பார்க்க முடியும்? neet தேர்வை இன்னைக்கு வரைக்கும் நம்ம எதிர்த்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ இந்த சூழல்ல வேற இந்த மாதிரி அபாயகரமான கட்சிகள் உள்ள நுழைஞ்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக தன்னுடைய தொண்டர்களை ஒரு தலைவனாக இருந்து, ஒரு தளபதியாக இருந்து எப்படி வழி நடத்துறாருன்னா 200 நம்ம ஜெயிச்சிடணும் அப்படின்னு சொல்றார். இதுல எந்த தவறும் கிடையாது. மக்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன்.
இல்லை, நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக பெரும்பாலான இடங்களில் இரண்டாவது இடத்தை பிடிச்சிட்டு நம்ம பார்க்குறோம்.
ஏன்னா
சட்டமன்றத்தில் அது எதிரொலிக்கும் தானே சொல்கிறாங்க. கணிசமான இடங்களை கைப்பற்றுவோம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
அவங்க அந்த மாதிரி ஆசைப்படுறாங்க, ஆனால் உண்மை அது கிடையாது. ஏன்னா 10 இடங்கள்ல வந்து ரெண்டாவது இடத்துல வந்த மாதிரியும் மற்ற இடங்கள்ல வந்து அதிமுக வந்து ரெண்டாவது இடத்துல வந்திருக்கு அப்படின்றது தான் நிலவரம். என்ன நமக்கு ஒரு பெரிய வருத்தம் அப்படின்னா, திமுகவுக்கு எதிராக இருந்த ஒரு கட்சி வந்துட்டு அதிமுக தான். நம்மளை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு பங்காளி சண்டை மாதிரி. அப்போது நமக்குள்ள, ஏன்னா அதுவும் தன்னுடைய பேர்களில் வந்து திராவிடம்னு வச்சிருக்கு, திமுகவிலையும் திராவிடம் இருக்கு. திராவிட சித்தாந்தத்தை அதிகமாக எடுத்து பிடிக்காமல் போனாலும் திராவிட சித்தாந்த மனநிலையில இருப்பவர்கள் தான் அதிமுகவை சார்ந்தவர்கள். ஆனால் பாஜகவில் அப்படி இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை. முழுமையாக திராவிட சித்தாந்தத்துக்கு எதிரானவர்கள் யாருன்னா பாஜகவினர். அப்போ அப்படிப்பட்ட ஒரு நபரை நாம் வந்துட்டு உள்ளுக்குள்ள சேர்க்கலாமா அப்படின்றத மக்கள் வந்து யோசிக்கணும். இப்போ அதிமுக இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் நிறைய பெரிய தவறுகளை பண்ணியிருக்கு. என்னன்னா முக்கியமாக வேட்பாளர்களை நிறுத்துறதுல தவறு பண்ணிடுச்சு. அதுல ரெண்டாம் கட்ட தலைவராக இருக்கிறாங்க இல்லையா, அவங்க பாஜகவுக்கு கையாளா போயிட்டாங்க. அப்போ பாஜக வந்து என்ன சொல்லுதுன்னா, இந்த இடத்துல நாங்கள் ஜெயிக்கிறதுக்கு நீங்கள் வந்து கொஞ்சம் ஒரு யாருக்குமே தெரியாத ஒரு நபரை வந்து வேட்பாளராக நிற்க வைங்க அப்படின்னு உள்ளுக்குள்ளே பேசியிருக்கு. அப்போ விலை போன நபர்கள் அதிமுகவிலேயே இருந்துக்கிட்டு அதுக்கே வந்து குழி பறிக்கிற வேலையை பார்த்துருக்குறாங்க. கூட இருந்து குழி பறிக்க வேணும் அப்படின்னு கேட்பாங்க இல்லையா, அந்த மாதிரி கூட இருந்து குழி பறித்தவர்களாக அவங்க இருந்திருக்கிறாங்க. அப்போது இந்த 10 இடங்கள்ல எடுத்து பார்த்தோம்னா எந்தெந்த இடங்கள்ல ரெண்டாவது இடத்துல வந்து பாஜக வந்திருக்கு அப்படின்னு எடுத்து பார்த்தா அந்தந்த இடங்கள்ல அந்த மக்களுக்கே, எந்த தொகுதியில் நிற்கிறாங்களோ அந்த மக்களுக்கே தெரியாத ஒரு வேட்பாளரை கொண்டு போய் நிற்க வச்சிருக்கிறாங்க அப்படின்றது முதல் நிலை. அடுத்தது, சரியான முறையில் வந்து பிரச்சாரம் செய்யலை. இவர் எடப்பாடி அவர்கள் சொல்லும்போது நான் ஒருத்தர் தான் பிரச்சாரம் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறார். அதே மாதிரி தேமுதிகல பிரேமலதா அம்மையார் தான் பிரச்சாரம் பண்ணாங்க அப்படின்னு சொல்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? வேற யாரும் வரலையா, இல்லை வேற யாரும் வர விருப்பப்படலையா, இல்லை வேற யாரையும் வரக்கூடாதுன்னு மேலிடம் தடுத்ததா? இந்த கேள்விகளுக்கெல்லாம் என்ன பதில் இருக்கு? அப்போது எடப்பாடி அவர்கள் மட்டும் போய் ஒவ்வொரு இடமா பிரச்சாரம் பண்ணி இந்த அளவுக்கு வந்துட்டு இந்த வெற்றி வந்து கிடைச்சிருக்கு. இன்னும் கூட இந்த அதிமுகவினர் சரியாக உழைச்சிருந்தாங்கன்னா இந்த ரெண்டாம் இடம் அப்படின்றது பாஜகவினருக்கு வந்திருக்காது. வருவது என்பது தமிழ்நாட்டுக்கு பேராபத்து.
நன்றி மேடம், நிறைய பயனுள்ள நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.